மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு இந்தியா முழுக்க வைரலா இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான செய்திகள். ஒன்னு, அல்லா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மூணு சின்ன பசங்களை செருப்பை கழட்டி அடி அடின்னு அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அல்லான்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்லி செருப்பை கழட்டி அடிக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் ஒரு நீதிபதி, ஒரு உயர்நீதிமன்றத்தோட ஒரு நீதிபதி முழு சங்கியா ஒரு கருத்து பேசியிருக்கிறாரு. ஒரு நீதிபதி இப்படி முழு சங்கியா மாறி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இன்னைக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் வைரலா இருந்துட்டு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த நீதிபதியோட விவகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய ஒரு முக்கியமான நீதிபதியா இருக்கக்கூடிய நீதிபதி சேகர் யாதவ். இந்த சேகர் யாதவ் இவரு விஸ்வ இந்து பரிஷத் சார்பில், ஆர் எஸ் எஸ் உடைய கிளை அமைப்பா இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ஒரு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்யறாங்க. ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு மேடையில, ஒரு விஸ்வ இந்து பரிஷத்தோட மேடையில பொதுவா இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி, நீதிபதின்றவங்க எல்லாருக்கும் பொதுவானவங்க, அப்படி நீதிபதியில பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் அதுல போய் கலந்துக்கிறாரு. கலந்துகிட்டது மட்டும் இல்லாம அங்க ஆர் எஸ் எஸ் என்ன கருத்து பேசுவாங்களோ, விஹெச்பி என்ன கருத்து பேசுவாங்களோ அதெல்லாம் தாண்டி ஒரு படி மேல போய் நின்று பேசிட்டு இருக்கிறாரு. அந்த மேடையில சேகர் யாதவ் அவர் பேசும்போது சொல்றாரு, இது நம்மளுடைய ஹிந்துஸ்தான், இங்க வந்து பெரும்பான்மையினரோட விருப்பப்படிதான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பெரும்பான்மையினோட பெரும்பான்மை யார் இருக்காங்களோ சட்டத்தை, அப்ப சட்டம்லாம் எந்த பிரயோஜனமும் இல்ல, பெரும்பான்மையினர் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ, யாரு பெரும்பான்மையா இருக்கிறாங்களோ அவங்களுடைய கருத்து எது, அவங்களுடைய விருப்பம் எது, அப்படிதான் இங்க செயல்படணும், சட்டம் அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து போட பேசுறாரு. அதுக்கப்புறம் குறிப்பா சொல்றாரு, கூடிய சீக்கிரமே இங்க வந்து யூசிசி கொண்டு வரணும், யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் இங்க கொண்டு வரப்படணும். இதுக்கு முன்னாடி அயோத்தின்னு ஒரு கோயில் இங்க வரும்னு சொல்லி நம்ம யாராவது கனவுலையாச்சும் நம்ம எதிர்பார்த்தோமா? நம்முடைய முன்னோர்களோட தியாகத்தால இங்க வந்து அயோத்தியில ராமர் கோயில் வந்திருக்குது இல்லையா, அந்த இடத்துல ராமர் கோயில் நம்மளும் போய் பூஜை செய்யறோமா இல்லையா? அந்த மாதிரி யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் தான் யூசிசிங்கிறது. இந்த யூசிசியும் கூடிய சீக்கிரம் கொண்டு வரப்படும், கூடிய சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த நீதிபதி அந்த இடத்துல பேசுறாரு. இதுக்கப்புறம் தான் நீதிபதி ஒரு மோசமான கருத்தை இந்த இடத்துல முன்வைக்கிறாரு. முழு சங்கியா நீதிபதி இந்த இடத்துல மாறி நிற்கிறது இந்த இடத்துல தான். இந்த மேடையில பேசும்போது இந்து வெர்சஸ் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பாரிசன் பண்றதுக்காக நீதிபதி அந்த இடத்துல பேசுறாரு. அப்போ இஸ்லாமிய சிறுவர்கள் பத்தி நீதிபதி பேசும்போது பொதுவாகவே இஸ்லாமிய சிறுவர்கள், அதாவது அவர்கள் அப்படின்ற வார்த்தையை பண்ற பயன்படுத்துறாரு, அது இஸ்லாமிய சிறுவர்களை குறிக்கக்கூடிய வார்த்தையா தான் சொல்றாரு. அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு கருணையோ சகிப்புத்தன்மையோ அந்த இஸ்லாமிய சிறுவர்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்ன என்னன்னா, அவங்க சின்ன வயசுல இருந்தே ஒரு வன்முறையை பார்த்து வளர்ந்தவங்க. ஒரு அவங்களோட பண்டிகைனாலே ஒரு பிராணிகளை அறுப்பாங்க. இந்த பிராணிகளை அறுக்கிறது, அதோட ரத்தம், வன்முறை இதெல்லாமே பார்த்து வளர்ந்ததால அந்த இஸ்லாமிய சிறுவர்கள்கிட்ட ஒரு ஒரு பணிவையோ ஒரு ஒரு இரக்க பண்பையோ அவங்கள்ட்ட நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு.
ஆனா இந்து மதம் அப்படிங்கிறது இயல்பாவே ஒரு கருணை அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, ஒரு அடக்கம் இந்த மாதிரியான கருணை அடிப்படை இரக்கத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதால இந்து சிறுவர்கள் கிட்ட நம்ம அந்த மாதிரியான அடக்கத்தை இரக்கத்தை நம்மளால பார்க்க முடியும், ஆனா அவங்கள்ட்ட நம்ம அந்த மாதிரி பார்க்க முடியாது இப்படின்னு ஒரு கருத்தை முன் வைக்கிறாரு. முன் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்து நீதிபதி சொல்றாரு, இது வந்து நான் பொதுவா எல்லா இஸ்லாமியர்களும் இப்படிதான் அப்படின்னு நான் சொல்லல, ஹத்தமுல்லாக்கள் இப்படிதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஹத்தமுல்லா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஹத்தமுல்லா அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த வடக்குல சங்கிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை இது வந்து யாரெல்லாம் நான்கு திருமணம் செய்யறாங்களோ, யாரெல்லாம் முத்தலாக்கு பயன்படுத்துறாங்களோ, இது மாதிரியான நபர்களை வந்து யாரெல்லாம் ஹலால் ஹராம் பேணி நடக்கிறாங்களோ இவங்களுக்கு வந்து ஹத்தமுல்லா, என்ன இவங்கள ஹத்தமுல்லா அப்படின்னு நாலு கல்யாணம் பண்ணுவாங்க, முத்தலாக்கு சொல்லிடுவாங்க, இவங்களாம் ஹலால் பொருளை தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்றதுக்காக சங்கிகளால் பயன்படுத்தக்கூடியது அந்த ஹத்தமுல்லா அப்படின்றது. அதனால நான் எல்லா இஸ்லாமியர்களும் கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்லல, ஹத்தமுல்லாக்கள் தான் இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஹத்தமுல்லா வந்து இந்த நாட்டுக்கே ஆபத்தானவங்க, அவங்க வந்து எல்லாரையுமே வந்து இந்த நாட்டுக்கு எதிராக தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க, இவர்கள் இந்த தேசத்திற்கே ஆபத்தானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கி என்ன மாதிரியான வார்த்தைகள் பேசுவாங்களோ அது மாதிரியான ஒரு வார்த்தையை ஒரு நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் பேசுறாரு. இது ஏதோ ஒரு பேச்சோட உணர்ச்சியில ஏதோ ஒரு பேச போற போக்கில் அப்படி பேசுறல, தெளிவா தான் பேசுறாரு. அதை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை நீதிபதி சொல்றாரு, இதை நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து ஒரு ஆட்சேபனைக்குரிய கருத்து என்பது எனக்கு தெரியும், ஆனா இதை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்ற வார்த்தை. அப்போ அவர் தெரியாம ஒரு வாய் தவறி அப்படிலாம் பேசல, நல்லா தெளிவா தெரிஞ்சுதான் அப்படி பேசுறாரு. இந்துக்களை உயர்த்தி பேசுறன்ற பேர்ல இஸ்லாமியர்களை இவ்வளவு தரக்குறைவா, இவங்க வந்து வன்முறையை பார்த்து வளர்ந்தவங்க, இவங்கள்ட்ட இரக்க பண்பே இருக்காது, இவங்கெல்லாம் இந்த மாதிரியான நாலு கல்யாணம் பண்ணிப்பாங்க, அது முத்தலாக்கு விட்டுருவாங்கன்னு சொல்லி இப்படி ஒரு மோசமான கருத்தை ஒரு நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசுறாரு. இன்னைக்கு இந்த நீதிபதி பேசுன விவகாரம் நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா மாறி போயிருக்குது. குறிப்பா அகில இந்திய வழக்கறிஞர்களுடைய சங்கம் சார்பில் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஒரு நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசுறாரு, இஸ்லாமியர்கள் குறித்து இவ்வளவு ஒரு வெறுப்பு பேச்சு பேசுறாரு, அதனால இந்த நீதிபதி மேல நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லி அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் இருந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இப்போ அந்த நீதிபதி ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து வன்முறையை பார்த்து வளர்ந்தவங்க, அவங்கள்ட்ட கருணையெல்லாம் தெரியாது, அவங்களுக்கு இரக்கம் என்னன்னு என்னன்னு தெரியாது. ஆனா இந்துக்கள் வந்து கருணை இதெல்லாம் வந்து போதிக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட சிறுவர்கள், அதனால அவங்கள்ட்ட கருணை அடக்கம் இது மாதிரியான பண்புகள் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இடத்துல அவர் வந்து பொதுவா இந்துக்கள் எல்லாம் சொல்லல, அவர் வந்து ஆர் எஸ் எஸ் புகழ்படுத்தணும் அப்படிங்கிற பேர்ல தான் இந்த ஆர் எஸ் எஸ் புகழ்ந்து பேசணும், விஹெச்பியை புகழ்ந்து பேசணுன்றதால தான் இது மாதிரியான கருத்து பேசுறாரு. இந்த ஆர் எஸ் எஸ் விஹெச்பி இந்த ஒரு கருத்தியல் உருவாக்கத்துல வளர்ந்தப்பட்ட சிறுவர்கள் இருக்காங்களே, அவங்க எப்படி வளர்ந்து இருக்காங்க, எவ்வளவு கருணையோட இருக்கிறாங்கன்றதுல இன்னைக்கு இந்தியாவை ஒரு வீடியோ பார்த்து காரி தூணு துப்பிட்டு கிடக்குது. மத்திய பிரதேசல ரத்தலம் சொல்லக்கூடிய ஒரு நகர், அந்த ரத்தலம் மாவட்டத்துல நடந்த ஒரு சம்பவம். ஒரு மூணு இஸ்லாமிய சிறுவர்கள் அவங்க வந்து அந்த இடத்துல விளையாடுறதுக்காக அந்த பசங்க போயிருக்கிறானுங்க. அப்போ இன்னொரு பையன், என்ன ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும் அவ்வளவுதான் அந்த பையனுக்கு. ஆனா அந்த மூணு சிறுவர்களுக்கு, இஸ்லாமிய சிறுவர்களுக்கு ஏழு வயசு எட்டு வயசு, ஒரே ஒரு பையனுக்கு மட்டும் பதிமூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன் அந்த இடத்துல விளையாண்டுருக்காங்க. இந்த பையன் போய் அவங்கள போய் நான் மிரட்டுறேன் அப்படின்ற மாதிரி போய் மிரட்டுறான். இதை இன்னொரு ஒரு பெரிய ஆள் ஒருத்தன் வீடியோவே எடுக்கிறான். அந்த பசங்களை போட்டு மிரட்டி போட்டு அடி அடி அடின்னு போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான். பசங்க ஏதோ விளையாட்டுல தப்பு பண்ணிட்டு இருக்கிறானுங்க, அதுக்கு அவனை போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான். அடிக்கும் போது இந்த அடி அடி அடின்னு அடி சாவடி போட்டு அடிக்கிறான். பல்லார் பல்லார்னு அரைகிறான். அரையக்கூடிய நேரத்தில் அதுல ஒரு பையன் அல்லா அல்லா கத்துறான். அடிச்சோன்னா அல்லா அல்லா அல்லான்ட்டான். கேபோலா கேபோலா அல்லா அல்லா சொல்லுவியா அல்லா சொல்லு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, தன்னோட கால்ல இருந்து செருப்பை கழட்டுறான். செருப்பை கழட்டி அல்லான்னு சொல்லுவியா அல்லான்னு சொல்லுவியான்னு சொல்லி பல்லார் பல்லார் பல்லார்னு போட்டு செருப்பை கழட்டி அடிக்கிறான். செருப்பை கழட்டி மூணு பேருமே அடிக்கிறான். அடிக்கும் போது ஒரு பையனோட கையில இந்த இடத்துல அடிச்சோன்னே கை கிழிஞ்சிருச்சு. இந்த கை கிழிஞ்சு இந்த ரத்தம் ஊத்துது. ஆனா அதுக்கு மேலேயும் போட்டு அடிக்கிறான். மூணு பேருமே அடிக்கிறான். இந்த மூணு பேர்ல ஒரு பையன் அந்த அல்லான்னு சொன்னா பாருங்க, அவனை தான் இன்னும் வேகமா போட்டு அடிக்கிறான். அவனா தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கான். அல்லான்னு சொல்லுவியா நீ, அல்லான்னு சொல்லுவியா, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி அந்த பசங்களை அடி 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 வாங்கி அடி தாங்க முடியாம ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அண்ணா சொல்றேனா விடுங்கண்ணா விடுங்கண்ணா சொல்லி கத்துறாங்க. திரும்ப திரும்ப செருப்பை கட்டி அந்த பையன் போட்டு அடிக்கக்கூடிய காட்சி இன்னைக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுல பரவிட்டு இருக்குது. அப்ப இவர் சொன்னார்ல, இந்த ஆர்எஸ்எஸ்ல வந்து ஒரு கருணையால உருவாக்கப்படுவோம், நாங்க சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளையில இருந்தே கருணையோட உருவாக்கணும், இதுதான் அந்த கருணை. அந்த அடிக்கிறான பையன் அவனுக்கு இன்னும் பதினெட்டு வயசு கூட பூர்த்தி ஆகல, பதினாறு பதினேழு வயசு பையன் தான் அந்த பையன். ஒரு சின்ன பிள்ளைங்களை போய் ஆறு ஏழு வயசு பிள்ளைங்களை போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு செருப்பை கழட்டி பலார் பலார்னு போட்டு அடிக்கிறான் பாருங்க. இதுதான் இவங்க கருணையால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்களே, இதுதான் அந்த கருணை. இதை வச்சுக்கிட்டு அந்த மதத்துல இருக்கவங்கள வன்முறையால வளர்ந்தப்பட்டவங்க, இங்கதான் எல்லாமே கருணையால வளர்க்கப்பட்டவங்க சொல்லி தேவையில்லாத ஒரு நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் தேவையில்லாம ரெண்டு மத மக்களுக்கு மத்தியில ஒரு மோதலை உண்டாக்குற மாதிரியான ஒரு கருத்தை பேசிட்டு இருக்கிறாரு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, செருப்பு கழட்டி அடிச்சது மட்டும் இல்லாம அந்த பசங்களை அடுத்து மிரட்டி இருக்கான். இதை வந்து வெளியில எங்கேயாவது நீ சொன்னேன்னு வையே அவ்வளவுதான், அதோட உன்னை கொன்றுவோம், மூணு பேரை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் கொடுத்து சொல்லியிருக்கிறான். இதுல என்ன தெரியுமா, இந்த சம்பவம் நடந்தது அக்டோபர் இருபதாம் தேதி, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் இந்த வந்து வீர வீரபர்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன், ஒரு பெரியவன் தான் அவன், ஒரு மூதேவி, அவன் ஏதோ வீடியோ எடுத்திருக்கான். வீடியோ எடுத்து அவனோட போன்ல வச்சிருக்கான். கரெக்டா டிசம்பர் அஞ்சாம் தேதி அவன் ஃப்ரெண்டு கிட்டே இதை காட்டி பெருமைப்பட்டிருக்கான். இந்த மாதிரி தான் போனோம், மூணு முஸ்லீம் பசங்க இருந்தாங்க, போட்டு செருப்பை கட்டி பலார் பலார் அடிச்சு ஜெய்ஸ்ரீராம்னு சொல்ல வச்சோம் அப்படின்னு சொல்லி அவனோட ஃப்ரெண்டு கிட்ட இவர் பெருமையா காட்டியிருக்காரு இந்த வீடியோவை. அப்போ அவனோட ஃப்ரெண்டு என்ன பண்ணிருக்கான், அந்த வீடியோ எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி அவன் இவனுக்கு அனுப்பி, இவன் பல வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பி வாட்ஸ்அப்ல அவன் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணோன்னே இந்த வீடியோ அப்படியே கைமாறி கைமாறி தான் அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வெளியில வருது. டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே எல்லாருக்கும் தெரியுது. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பெரிய பேசு பொருளானது. அதுக்கப்புறம் யாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் மேல வழக்கு பதிவு செய்றாங்க. அந்த வீரபர்மர் சொல்லக்கூடிய அந்த பெரிய பெரிய ஆளு அவன் எங்க இருக்கான்னு தெரியல, தலைமறைவு. இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த வழக்குல அந்த சிறுவர்கள் பக்கம் வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் அந்த சிறுவர்கள்ட்ட என்ன நடந்துச்சு, அவங்க ஃபேமிலி எப்படி இருக்காங்கன்னு சொல்லி விசாரிக்கலான்னு போகும்போது அதுல ஒரு பையன், இந்த மூணு பேர்ல ஏழு எட்டு வயசு பசங்க இருக்கிறாங்களே, அதுல ஒரு பையன் அனாதை சிறுவன். அவன் வந்து அவனுக்கு அப்பா அம்மா வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த அனாதை சிறுவன் அவனையுமே இப்படி போட்டு அடிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கறிஞர் அவங்களோட வீட்டுல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவன் அவமானம் தாங்க முடியாம உள்ள போய் ரூமை போய் கதவை பூட்டிட்டான். எவ்வளோ நாங்க தட்டுறோம், அவனால கதவு திறக்க முடியல. ஒரு மாதிரியான மன உளைச்சல் அந்த பையன் இருக்கிறத எங்களால பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு செருப்பை கட்டி அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பையனோட சம்பவத்தை சொல்றாங்க. இன்னொரு பையனை சந்திக்கலான்னு போகும்போது அவங்க அப்பா சொல்றாரு, டிசம்பர் அஞ்சுக்கு மேல இந்த வாட்ஸ்அப்ல வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ என் பிள்ளைய போட்டு ஒருத்தன் அடிச்சிருக்கானேன்றது ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அது வெளியில சொன்னா கொலை பண்ணிடுவான்னு மிரட்டி இருக்கிறானுங்க, இதனால பிள்ளைங்க வெளியில சொல்லாம இருந்திருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு. புள்ள இப்ப நல்லா தான் இருக்கான், எந்த ஒரு காயம் எதுவும் இல்லை, இப்போ இப்போ ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் புள்ள நல்லா இருக்கான். ஆனா அவனால இன்னும் இந்த மன உளைச்சல் இருந்து அவனால வெளியே வர முடியல. கடந்த ரெண்டு மாசமா அவன்கிட்ட சரியான விளையாடுறது இல்ல, ஒரு மாதிரி ஒரு மாதிரி அமைதியாவே என் பையன் இருந்துட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லி இப்போ ஒரு சின்ன பிள்ளைங்களை கூட இப்படி பயம் காட்டி கொலை மிரட்டல் கொடுத்து செருப்பு கட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இதுதான் நாங்க கருணையோட வளர்க்கணும் அப்படின்னு அந்த நீதிபதி சொல்றாருல, இதுதான் அந்த கருணையோட வளர்க்கப்பட்ட லட்சணம். சரி, இப்படி ஒரு முழு சங்கியாவே இந்த நீதிபதி பேசுறாரு, இவர் யாரு, இந்த சேகர் யாதவ் யாரு அப்படின்னு சொல்லி இவர் சம்பந்தமா இன்னும் பல விவரங்கள் நம்ம தேடி போய் பார்க்கும்போது இவர் இன்னைக்கு சங்கியாவில் இவர் காலங்காலமா சங்கியா தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விவரம் நமக்கு தெரிய வந்தது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் ஒன்னாம் தேதி அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கேஸ் வருது. ஆக்சுவலா அந்த நீதிபதி என்னன்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே வழக்கறிஞராக பதிவு செஞ்ச ஒரு நபர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மோடி ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வராருல, அதுக்கு பிறகுதான் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இவர் ஒரு நீதிபதி அங்க நியமிக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிரந்தர நீதிபதியா நியமிக்கப்படுறாரு. அதுக்கப்புறமா நீதிபதி பொறுப்புக்கு வந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஒரு கேஸ் ஒன்று வருது. ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து பசுவை கடத்திட்டாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும், குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் வியாபாரத்துக்காக பசுவை கொண்டு போனாலுமே பாலுக்காக கொண்டு போனாலுமே அவன் பசுவை கடத்திட்டான், பசுவை கொண்டுட்டான், பசுவை திருடிட்டான்னு சொல்லி தான் அங்க வழக்கு பதிவு செய்யறது வழக்கம். அந்த மாதிரி பசுவை கொண்டு போன ஒருத்தனை அவன் பசுவை திருடிட்டான்னு சொல்லி ஒரு கேஸு, அவனுக்கு ஜாமீனுக்காக இந்த கேஸ் அந்த இடத்துல வருது. ஆனா இந்த பசுவை கடத்தின இந்த குற்றத்துக்கு நான் ஜாமீன் தரமாட்டேன், ஜாமீன் கொடுக்கறது ஏன்னா உச்சநீதிமன்றமே சொல்லுது ஜாமீன் என்பது விதி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஜா சிறை என்பது விதி விலக்கு, ஜாமீன் என்பது விதின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரிய கேஸ்லயே ஒரு பசுவோட விவகாரத்தை, ஒரு மாட்டோடைய விவகாரத்துல கூட இந்த கேஸுக்கு நான் ஜாமீன் தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு நீதிபதி ஜாமீன் தரமாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாம அடுத்து ஒரு விஷயம் சொல்றாரு, பசு வந்து எவ்வளவு புனிதமானது தெரியுமா, இந்த பசு வந்து நம்ம தேசிய விலங்காவே நம்ம அறிவிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பசுவை பத்தி பயங்கரமான புனித கருத்துக்கள்லாம் பேசிக்கிட்டு கூடவே சொல்றாரு, நான் உலகத்திலே பசு எவ்வளவு பெரிய புனிதமான பிராணி அப்படின்னா, நம்ம மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மிருகங்கள் மனிதர்கள் எல்லாமே நம்ம ஆக்சிஜனை உள்ளிழுப்போம், கார்பன் டை ஆக்சைடை நம்ம வெளியிடுவோம். ஆனா பசு மட்டும்தான் ஆக்சிஜனை உள்ளிழுத்து ஆக்சிஜனை மட்டுமே வெளியிடுது என்பதாக விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை ஒண்ணு சொல்லிட்டு பசு வந்து தேசிய விலங்கு அறிவிக்கணும், இதுக்காக ஒரு சட்டமெல்லாம் கொண்டு வரணும், யாரெல்லாம் பசுவை கடத்துறாங்களோ அவங்க மேல கடுமையான சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு கருத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேசினாரு. அப்பயே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுச்சு. இதனாலதான் நமக்கு ஒரு விஷயம் புரிய ஆகுது, ஒருத்தர் வந்து என்னதான் படிச்சு பெரிய உயர் இடத்துல போயிருந்தாலும் அந்த சங்கி மனநிலையில இருந்தா அவங்களால எதுவுமே ஆக்கப்பூர்வமா யோசிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த நீதிபதி ஒரு உதாரணமா இருக்குது. பசு வந்து ஆக்சிஜனை உள்ள இழுத்து ஆக்சிஜனை வெளில விடுறாரு. அறிவியல் பூர்வமா அப்படி எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. பசு உட்பட எல்லாமே மனிதர்கள் எல்லாருமே ஆக்சிஜனை உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடை தான் வெளியிடுறதா வழக்கம். இதை பத்தி அந்த டைம்ல இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கருத்து சொல்லும் போதே Times of India sorry India Today India Today சார்பில் இது ஒரு ஃபேக்ட் செக் பண்ணாங்க, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி.
டெல்லியில இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி டெல்லியில இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில அங்க விலங்கியல் பேராசிரியர் இருக்கவங்கள்ட்ட போய் இது சம்பந்தமான விவரங்கள் கேட்கறாங்க, இந்தியா டுடேல கேட்கறாங்க. அப்போ ஒரு அந்த அந்த பேராசிரியர், விலங்கியல் பேராசிரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பசு மட்டும் இல்லைங்க, மனிதர்கள் உட்பட எல்லாருமே ஆக்சிஜனை உள்ள இழுத்து நம்ம வெளியில விடும் போது அதுல ஆக்சிஜன் வரதான் செய்யும். உதாரணத்துக்கு இருபத்தோரு சதவீத ஆக்சிஜனை நம்ம உள்ள இழுக்கிறோம் அப்படின்னா அதுல இருந்து நாலு அல்லது அஞ்சு சதவீத ஆக்சிஜன் தான் நமக்கு உள்ள இருக்கும். மீதி எல்லாம் நம்ம வெளியில விடதான் செய்யறோம். வெளியில விடும்போது கார்பன் டை ஆக்சைடோட சேர்த்து பிற வாயுக்களோட சேர்த்து இந்த ஆக்சிஜனை வெளியில வரதான் செய்யும். எப்படி மனிதர்கள் பிற உயிரினங்கள் எப்படி இருக்குதோ இதே மாதிரிதான் பசுவுக்கு இருக்குமே தவிர பசுவுக்கு இதை தாண்டி ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. தாவரங்கள் மட்டும்தான் முழுமையா அது வெளியில வந்து ஆக்சிஜனை மட்டுமே வெளியில வெளிப்பது. மற்றபடி மனிதர்கள், மீன்கள், மற்ற எல்லா உயிரினங்களோட எப்படி எப்படி சுவாசிக்கிறாங்களோ, எப்படி காற்றை வெளியேற்றாங்களோ அது மாதிரி தான் பசு. பசுக்கு சொல்லி எந்த ஸ்பெஷலா எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி அன்னைக்கே இது சம்பந்தமான விளக்கம் சொன்னாங்க. ஆனா ஒரு நீதிபதியில பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் இது மாதிரியான சங்கித்தனமான கருத்துக்கள் அன்னைக்கே பேசினாரு. அதுக்கப்புறம் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாசத்துல ஒரு கேஸ் ஒன்று வருது. ஒரு தலித் இளைஞர் ஒருத்தர், ஆகாஷ்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இந்து மதத்தை பத்தி ராமாயணத்தை பத்தி தப்பா ஃபேஸ்புக்ல ஏதோ கருத்து போட்டிருக்கிறாரு. அந்த கேஸ் அவருக்கு ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துக்கு வரும்போது அப்போ நீதிபதி அவருக்கு ஜாமீன் இருக்கு, நீ பேசுன தப்பு அப்படின்னு சொல்லாம அந்த இடத்துல ஒரு பெரிய சொற்பொழிவு ஆற்ற ஆரம்பிச்சாரு. ராமாயணம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா, ராமாயணம் இந்த இந்த நாட்டை எப்படியெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்கு தெரியுமா, இந்த ராமாயணத்தை எழுதுனாங்களே வால்மீகி, வியாசர், இவங்களுக்கு வந்து தேசிய மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டங்கள் கொண்டு வரணும், நம்மளுடைய கலாச்சார பாரம்பரியத்தோட அடையாளமே இந்த ராமரோ கிருஷ்ணர் தான் நம்மளோட அடையாளம். அதனால இந்த வியாசரும் வால்மீகி எழுதுனாங்களே ராமாயணம் மகாபாரதம், இதை வந்து பள்ளி பாடங்கள்ல கட்டாயமா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே பேசினாரு. அப்பயுமே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். நீதிபதின்ற எல்லா மதத்துக்கும் பொதுவாக தான் பேசணுமே தவிர இவர் ஒரு மதத்தோட சிறப்பை மட்டும் பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு மதத்தோட சிறப்பு பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி அப்போ பார்க்கப்பட்ட விஷயத்துல இன்னைக்கு அடுத்த மதத்தை பத்தி கேவலமா, அடுத்த மதம் வன்முறையை தூண்டுது அப்படிங்கிற அளவு கட்டத்துக்கு இந்த நீதிபதி நகர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா நீதிபதி அவரோட பேச்சுல வந்து மோடி புகழ் கடுமையா பாடுறாரு. அதெல்லாம் பார்க்கும் போதுதான் ஆஹா இவர் நீதிபதி தானா இல்ல பிஜேபியோட ஸ்போக் பர்சனா அப்படின்ற சந்தேகம்லாம் நமக்கு உருவாயிருச்சு. அதுல சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு வெள்ளையர்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சியை பத்தி பேசும்போது நீதிபதி சொல்றாரு, ஆட்சி கைமாறப்பட்டப்பட்ட பிறகு, அதிகாரம் கைமாற்றப்பட்ட பிறகு, அதாவது ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கப்பட்ட பிறகு கூட இந்த நாடு முன்னேற்றத்தை நோக்கி நகர முடியல. நாடு முன்னேற்றத்தை நோக்கி நகர்றதுக்கு பல தடைகள் இந்த இடத்துல இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த நாடு ஒரு அம்ரித் காலத்துல பயணிக்குது, ஒரு அமிர்த காலத்துல இந்த நாடு பயணிக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் இந்த மாதிரி பயணிக்குதான். இதே கருத்தை தான் கங்கனா ரணாவத்னு சொல்லக்கூடிய அந்த சங்கி ஒரு ஆளை பரப்பிச்சு. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வாங்கணுமே அது சுதந்திரம் கிடையாது, அது பிச்சை. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியோட ஆட்சிக்கு பிறகு நம்ம கிடைச்சது பாருங்க, இதுதான் சுதந்திரம்னு சொல்லி அன்னைக்கு கங்கனா ரணாவத் என்ன பேசிச்சோ அதே கருத்து மாதிரி தான் இந்த நீதிபதியும் பேசுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் இந்தியா வந்து அம்ரித் காலத்துல வந்து பயணிக்குதான். இதனால நம்மளுடைய பிரதமர் வந்து ஒரு தூர நோக்கோட வந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாராம். அந்த தூர நோக்கு எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு இந்தியா வந்து உலக அளவில் வளர்ந்த நாடுகள் அஞ்சாவது இடங்கள்ல இந்தியா இருக்குது. நம்ம பிரதமர் தூர நோக்கோட சிந்திக்கிறதால இன்னும் ஒரு மூணு நாலு வருஷத்துல வந்து அது மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்துருவாராம். அதுக்கப்புறமா அவரோட vision twenty four twenty forty seven ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியாவை முதல் இடத்துக்கு எங்க ஜி கொண்டு வந்துருவாரு, அவனோட பிரதமர் அவ்வளவு தூர நோக்கோட பயணிக்கிறாருன்னு சொல்லி ஒரு பாஜகவுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி, ஒரு ஸ்போக் பர்சன் மாதிரி ஒரு நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இன்னைக்கு வழக்கறிஞர் சங்கம் சார்பில் இவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படணும். ஏன்னா இது மாதிரி ஒரு கட்சிக்கு ஃபேவரா ஒரு மதத்தை உயர்த்தி பேசுறன்றதால இன்னொரு மதத்தை வெறுப்பு காட்டி பேசக்கூடிய இது மாதிரி நபர்கள் கிட்ட ஒரு நியாயமான தீர்ப்பு எதிர்பார்க்க முடியாது. அப்ப இவர் கைக்கு ஒரு தீர்ப்பு போச்சுனாலே அந்த தீர்ப்பு அந்த சிறுபான்மை மக்களுக்கு நியாயமா கிடைக்குமா? அந்த சிறுபான்மை மக்கள் ஒரு அச்ச உணர்வு தானே செயல்படுவாங்க. இவர் கையில போதே நமக்கு நியாயமான தீர்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு பயம் வந்துருமே. அதனால இந்த நீதிபதி மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இன்னைக்கு வழக்கறிஞர் சங்கம் சார்பில் ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு மோடி புகழ் பாடும் போது தான் ராமர் கோயில் நம்ம கட்டிட்டோம், கூடிய சீக்கிரமே யூசிசி கொண்டு வந்துடும், யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வந்துருவோங்கிறாரு. இதுவே முதல் எப்படி சாத்தியம்? ஃபர்ஸ்ட் மோடிஜி வந்து பயங்கரமா அவர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தான் இந்தியாவை அங்க தூக்கி நிறுத்திட்டு அப்படிங்கிறாரு. மோடிஜி ஜிஎஸ்டி கொண்டு வந்து பண மதிப்பிழப்பு கொண்டு வந்து இந்த நாட்டோட பல வணிகங்கள் இன்னைக்கு வரைக்கும் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. பசி நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா நாளுக்கு நாள் முன்னேறி போயிட்டு இருக்குது. பசி ரொம்ப மோசமான கட்டத்தில் போயிட்டு இருக்கு. ஊட்டச்சத்துக்களோட குறைபாடுகள்ல போயிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் இங்க பறிக்கப்படுதுன்னு சொல்லி எவ்வளோ தரவுகள் இங்க வந்தாலும் ஆனா எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வரக்கூடிய தகவல் போதும். சங்கி வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று இருக்கும், அதுல வரக்கூடிய தகவல் பசுமாடு ஆக்சிஜன் இழுக்குது வெளியில விடுதுன்னு சொன்னாலும் எதை சொன்னாலும் நாங்க நம்புவோம். நான் படிச்ச படிப்பு வச்சு அஞ்சு பைசாக்கு நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்ற கருத்து போட போயிட்டு இருக்காங்க. இப்ப யூசிசி கண்டிப்பா கொண்டு வந்துருவோம், என்ன வேணாலும் கண்டிப்பா கொண்டு வந்துருவோங்கிறாரு. முதல்ல யூசிசி முதல் சாத்தியமா? இதை பத்தி நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். பொது சிவில் சட்டத்தை பத்தி எப்படி சாத்தியம்? எல்லாருக்கும் அனைவருக்கும் ஒரே சிவில் சட்டம் அப்படிங்கிறது முதல் எப்படி சட்டம்? இப்போ உதாரணத்துக்கு எல்லா மத மக்களுக்குமே இருக்கிறாம இந்துக்களுக்கு மட்டும் கூட்டு குடும்பமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரி சலுகை இருக்கு, வருமான வரியில அவங்களுக்கு சலுகை இருக்குது. இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோட்னு ஒரு சட்டம் கொண்டு வரதால எல்லா மதத்துல இருக்கிற மக்களுமே நீங்க கூட்டு குடும்பமா வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வரியில சலுகை இருக்குன்னு சட்டம் கொண்டு வருவீங்களா? இல்ல இந்துக்கள்கிட்ட இருக்கக்கூடிய உரிமையை பறிச்சுட்டு எல்லாருக்கும் ஆல்ரெடி வரியில சலுகை இல்லைல்ல, இனி இந்துக்களுக்கும் இல்ல அப்படின்னு சொல்லி இந்துக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உரிமையை பிடுங்க போறீங்களா? இந்த கேள்வி வரும். இப்போ சீக்கியர்கள், சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்க அவங்க தலையில டர்பன் கட்டிக்கிட்டு பிரதமர் பொறுப்புல இருந்தாலும் ராணுவ தளபதியா இருந்தாலுமே டர்பன் கட்டிட்டு அவங்க இருப்பாங்க. அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிவில் உரிமை. அவங்க எங்க போனாலுமே அவங்களுடைய கத்தி வச்சுக்கலாம், அந்த குட்டியான ஒரு கத்தி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா அவங்களோட மத சடங்கு. இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோட்டை நான் கொண்டு வர போறேன், மற்ற மதங்களுக்கு வந்து இப்போ ஒரு இஸ்லாமியர் வந்து ராணுவ தளபதியா தலையில தொப்பி போட்டு ராணுவ தளபதியா இருக்க முடியாது, தாடி வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா சீக்கியர்கள் தாடி வைக்கலாம். அப்போ மற்ற மத மக்களுக்கு இந்த அனுமதி இல்லையே, அதனால சீக்கியர்கள் நீங்க நாளையில இருந்து தாடியை ஷேவ் பண்ணிட்டு தான் நீங்க வரணும், தலையில இருந்து டர்பல் கழட்டணும் இப்படின்னு சட்டம் கொண்டு வர போறீங்களா? அல்லது இவங்களுக்கு அனுமதி இருக்கு, மற்ற எல்லா மத மக்களும் இன்னைக்கு அனுமதியை பயன்படுத்தலாம் அப்படின்னு யூனிஃபார்ம் சிவில் கூட எல்லாருக்கும் அனுமதியை தர போறீங்களா அப்படின்னு சொல்லி இப்படி பல கேள்விகளுக்கு அவங்களோட பதிலே கிடையாது. பழங்குடியின மக்கள் இன்னைக்குமே மணிப்பூர், இந்த மாதிரி ஜார்க்கண்ட், இந்த மாதிரி பல பழங்குடியின மக்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு நிலம் சார்ந்த பல உரிமைகள் இருக்கு, அவங்களுடைய திருமணம் சார்ந்த அவங்களுக்கு பல சிவில் சட்ட உரிமைகள் இருக்கு. அவங்களுடைய இடங்கள்ல அந்த பழங்குடியினர் சேர்ந்த மக்கள் தான் நிலம் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. இப்போ இப்படி இதனாலதான் அமித்ஷா போய் திரிபுரா மாதிரியான இடங்களை தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது உங்களுக்கு இருக்குல்ல, ஜார்க்கண்ட்ல மக்கள் இருக்கீங்களே, திரிபுரால இருக்கீங்களே, யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தாலும் உங்கள்கிட்ட இருக்க உரிமையை நான் பறிக்க மாட்டோம், உங்களுக்கு ஸ்பெஷலாக அதுல ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு உருட்டு உருட்ட வேண்டியது. இந்த இடத்துல வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு பாத்தீங்களா, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் உரிமை இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஒரு உருட்டு உருட்ட வேண்டியது. இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தா அந்த பழங்குடியின மக்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை பறிக்க போறீங்களா, இல்ல பழங்குடியின மக்களுக்கு இந்த உரிமை இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் இது மாதிரியான உரிமை தரப்போறீங்களா சொல்லி பல பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்விகள், சாத்தியப்படாத ஒரு சட்டம் தான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிறது. எல்லா மத மக்களுக்கும் அவங்க அவங்களுடைய உள் விவகாரங்கள்ல அந்த விஷயத்தால யாருக்குமே எந்த பாதிப்பு இல்லை. இப்ப நான் எனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை திருமணம் செய்யறேன், அந்த திருமணம் இஸ்லாமிய முறைப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிவில் உரிமை. இந்த சிவில் உரிமையால ஒரு இந்துக்கோ ஒரு கிறிஸ்தவருக்கோ பொது சமூகத்துக்கோ இங்க எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால அந்த உரிமை இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தலாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு உரிமை இருக்கு. நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்யறேன், அந்த பெண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நான் விவாகரத்து செய்யறேங்கிறது இந்த மத முறைப்படி நடைமுறை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. இந்த பெண்ணை நான் திருமணம் செய்யறதோ விவகாரம் விவாகரத்து செய்யறதோ இது மற்ற மத மக்களுக்கோ பொது சமூகத்துக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு சிவில் உரிமையா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி எல்லா மத மக்களுக்குமே உரிமை கொடுத்திருக்கும் போது பாஜக ஆர் எஸ் எஸ் தொடர் பிரச்சாரம் என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா உரிமை இருக்கு, அதை அது வந்து பறிக்கணும், அதனால எல்லாருக்கும் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும்னு சொல்லி இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பொய் பிரச்சாரத்தை ஒரு நீதிபதியும் இன்னைக்கு சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு வைத்தறிச்சல். அதனால இந்த நீதிபதி சேகர் யாதவ் பேசுன இந்த கருத்துக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும். காரணம், இது மாதிரியான பேச்சு பேசக்கூடிய ஒரு நபர் நீதிபதி பொறுப்புல இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் என்ன ஒருவேளை இப்படி நினைச்சிட்டாரோ என்னவோ, இதற்கு முன்னாடி நீதிபதியா இருந்தவங்க எல்லாம் ரிட்டையர் ஆகக்கூடிய காலத்துல அவங்களுக்கு வந்து அவங்க பிஜேபிக்கு சாதகமா செயல்பட்டதால அவங்களுக்கு பல்வேறு வகையான உயர் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு. பாபர் மசீதுக்கு தீர்ப்பு கொடுத்தவங்களாம் பிற்காலத்துல எம்பி பொறுப்பு வாங்கினாங்க, கவர்னர் பொறுப்பு வாங்கினாங்க. இப்ப இந்த குறிப்பிடக்கூடிய இந்த நீதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஒரு ஓய்வு பெறாரு. அப்போ ஓய்வுக்கு பிறகு நமக்கு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்கும், அல்லது பாஜக வேட்பாளரா இப்ப சமீபத்தில் கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி கங்காதர் பாஜக ஒரு வேட்பாளரை நினைச்சு இன்னைக்கு எம்பியா இருக்கிறார் இல்லையா, அப்ப இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அல்லது உயர் பதவி பொறுப்புகள் ஏதாவது கிடைக்கும் அப்படின்றதுக்காக இவர் பேசுறாரா தெரியல. எது எப்படியோ இது மாதிரியான கருத்து பேசக்கூடிய ஒரு நபர் அங்க நீதிபதி பொறுப்புல இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிறத எதிர்பார்க்கணும். ஏன்னா இன் நாளைக்கு இவர் கையில போ போகக்கூடிய ஒரு தீர்ப்பு அங்க நியாயமான தீர்ப்பு வருமா? சிறுபான்மை, ஏன்னா பெரும்பான்மை மக்களோட விருப்பம் எதுவோ அதன்படிதான் சட்டம் செயல்பட வேண்டியன்னு சொல்றவர்கிட்ட எப்படி சிறுபான்மை மக்களுக்கு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் எழுந்திருக்கிறதால இந்த இடத்துல உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, கொலீஜியம் அமைப்பு கண்டிப்பா இவர் மேல ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai T Vயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.